ஏய் ஏய் ஏய், நான் இல்லைங்க, இது வந்து அவங்களுங்க. சண்டையை விலகி விட்டுங்க. நானு நான் குடிக்கிறது இல்லைங்க, எனக்கு அந்த பழக்கம் கிடையாதுங்க. ஏங்க நம்புங்க. ஹலோ ஹலோ, ஓ வந்து வாச்சிக்கிறீங்களே, உங்களால எனக்கு தலையெழுத்து என்ன சொல்றது?
மாமி, ஆ மாமா இருக்காரா?
அடடே வாங்க வாங்க. ஆ உள்ளதான் இருக்கார். ஏன்னா சீக்கிரம் வாங்கோ.
ஏன் இப்படி கத்துற லோலோன்னு? யார் வந்திருக்கா?
மிஸ்ஸஸ் ராஜன் வந்திருக்கா.
மிஸ்ஸஸ்?
ராஜன்
நமஸ்காரம்.
வாமா வாமா. ஏமா லட்சுமின்னு மங்களகரமான பேர் வச்சிருக்கா, இது மூணு நிமிஷம் கூப்பிடுற மாதிரி மிஸ்ஸஸ் ராஜன்ற அறிவு இருக்கா உனக்கு?
சட்டுன்னு வாயில வந்துடுத்து சொல்லிட்டேன்.
அப்படின்னா வரக்கூடாது. அம்மாடி, இந்த வீட்டில் உட்கார சொல்றதுக்கு சோஃபா நாற்காலி எதுவுமே கிடையாதுமா.
அடடா, தரதான் மாமா நமக்கு என்னைக்குமே சாஸ்வதம்.
அம்மாடி, என்ன சாப்பிட்ற வகையான்னு கேட்கறதுக்கு இந்த வீட்டில் எதுவுமே கிடையாது. மோர் சாப்பிட்றியா?
உங்களுக்கு எதுக்கு மாமா சிரமம்?
இது என்ன சமம்? ஏன்டி வாய் பார்த்துட்டு இருக்க? போய் மோர் கொண்டா போ போ போ.
ஆ இதோ எடுத்துட்டு வரேன்.
அம்மாடி, எல்லாரும் சூக்கி மாத்தல.
எல்லாம் பெரியவா ஆசீர்வாதம். நன்னா இருக்கா.
பையன் என்ன படிக்கிறான்?
பையன் இப்பதான் காலேஜில் சேர்ந்திருக்கான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மோர் சாப்பிடு, சாப்பிடுமா.
இந்தாங்க.
நல்லா இருக்கா?
ம், மாமி மனசு மாதிரி மோர் நன்னா இருக்கு. ஒரு நல்ல காரியம், உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே ஒரு நல்ல நாள் பார்த்து குறிச்சுன்னு போலான்னு வந்தேன்.
பேஷா
ஒன்றும் இல்லை, கூடுவாஞ்சேரியில ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தார். அதுல ஒரு வீடு கட்டலான்னு சின்னதா ஒரு முயற்சி.
செய்ய வேண்டியதானே. சுபச சீக்கிரம்னு சொல்லுவா.
பல வகையிலையும் லோனு அது இதுன்னு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பண்ண வேண்டியிருக்கும் போல இருக்கு.
கவலைப்படாதம்மா, பகவான் கிருபையில நல்லபடியாவே நடக்கும்.
பூமி பூஜைக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொன்னேன்னா சட்டுன்னு ஆரம்பிச்சிடுவோம்.
சொல்றேனே அம்மா, அந்த பஞ்சாயத்து
ஆ ஆ இதோ எடுத்துட்டு வரேன்.
எங்க வீடு வாங்கியிருக்கு?
கூடுவாஞ்சேரியில இடம் வாங்கியிருக்கோம், அங்க வீடு கட்ட போறோம்.
இடம் வாங்கி வீடு கட்ட.
ஆ இந்தாங்க.
ரைட் ரைட் ரைட், சொல்றேன் சொல்றேன்.
ம்,
ம்
அம்மா சொல்றேன் கேட்டுக்கோ. அடுத்த மாசம் தேதி பதினாலு ரொம்ப நல்ல நாளுமா. சித்த யோகம், அமிர்த யோகம் ஓஹோன்னு இருக்கு. வியாழக்கிழமை ஏழரை ஒம்பது அருமையான டைமா, நல்ல நேரமா. ஆரம்பிச்சிருங்க, பிரமாதமா இருக்கும், கவலைப்படாத.
எல்லாம் பெரியவா ஆசீர்வாதம். வரேன் மாமா,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ வாங்க.
வரேன் மாமி. ஆத்துக்கு வாங்கோ. அப்புறம்
ஆ வரேன்.
அடாடாடாடாடா, அவ மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா வீடு கட்டி ஓஹோன்னு அமோகமா இருக்கணும்.
சார், எம்டி உங்களை வர சொன்னார் சார்.
என்னையா, என்ன விஷயம்?
தெரியல சார், உடனே வர சொன்னார்.
ஆ சரி, நான் பார்க்குறேன். May I come in sir?
Yes, come in.
Sir, நேற்று வரைக்கும் ஸ்டாக் ரிப்போர்ட்டு, சேல்ஸ் ரிப்போர்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கு சார்.
அதுக்காக நான் உங்களை கூப்பிடலையே. உட்காருங்க
சார்
உட்காருங்க ராஜன்.
thank you sir.
வீடு கட்ட போறீங்க அப்படிதானே?
ஆமாம் சார்,
இன்ஜினியர் வந்த மாதிரி இருந்தது.
ஆமாம் சார்.
சொந்த வீடு கட்டுறது சந்தோஷமான விஷயம்தான் இல்லைங்களா? பட் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கைமீறி போகக்கூடிய விஷயம். ஆரம்பிச்சோமா முடிச்சோமான்னு இருக்கணும். ஏதாவது காரணத்தினால நின்னுது அவ்வளவுதான். நின்னு போனது நின்னு போனதாவே ஆயிடும். ஏன்னா ஈச் அண்ட் எவ்ரிடே விலை ஏறுறதுல முதல் இடம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு தான். ஸோ சரியான திட்டமிடுதலும் செயல்படுத்துறதும் ரொம்ப முக்கியம். நீங்களும் இன்ஜினியரும் பேசுறத கேட்டேன். அவங்க ரொம்ப கமர்ஷியல் ஆளுங்க, சிமெண்ட்டை காசாக்குறவங்க. ராஜன், நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்காக கூப்பிடல. உங்களுக்கு எப்போ உதவி தேவைப்பட்டாலும் என்கிட்ட கேட்கலாங்கிற உத்தரவாதம் கொடுக்கறதுக்காக தான் கூப்பிட்டேன்.
ரொம்ப thanks sir.
Accountant கிட்ட போய் இருபத்தையாயிரம் ரூபாய் வாங்கிக்கிங்க. நான் இன்டர்காம்ல கூப்பிட்டு சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றி சார்.
ஃபர்தரா என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க.
ஆ
நான் வள்ளல்னு காட்டிக்கிறதுக்காக சொல்லல. ஒரு விசுவாசமான ஊழியனுக்கு செய்ய வேண்டியது முதலாளியுடைய கடமை. நான் சொன்ன பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷனை மறந்துடாதீங்க.
ம், மறக்க மாட்டேன் சார்.
வடம் பிழிய வரவே மாட்டேங்கிறது. எவ்வளவு பிழிஞ்சாலும் துளியோண்டு தான் வருது. ம்,
ஜானு, உங்க ஆத்துக்கார் உங்ககிட்ட மாட்டின்டா சக்கையா பிழிஞ்சு எடுப்பியோனோ, அந்த மாதிரி பிழி பிழின்னு பிழிஞ்சு எடு.
நல்ல ஐடியா சொன்னேன், அப்படியே பண்றேன். ஸ்ரீதரா, ஸ்ரீதரா, ஸ்ரீதரா.
ஆகா, வடாம் பிழியும் போது கூட உங்க ஆத்துக்காரர் பேரை ஜபிச்சுட்டே பிழியறியம்மா, நல்ல பொண்ணு. அம்மாடி லட்சுமி, நீங்க எல்லாம் அந்த வீட்டு மனையை போய் பார்த்துட்டு வந்துட்டே போல இருக்கு.
ஆமா மாமா, குழந்தையெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா சரின்னு அவளை அழைச்சின்னு போய் காமிச்சிட்டு வந்தோம்.
எங்க எல்லாரையும் ஒரு நாள் அழிச்சுன்னு போய் காட்டக்கூடாதம்மா.
வெறும் காலி மனை, அதை காமிக்கிறதுல என்ன மாமா இருக்கு? தாராளமா கூட்டின்னு போய் காமிச்சிட்டு வரேன்.
என்ன இப்படி சொல்லிட்ட? என்ன இருந்தாலும் சொந்த இடம், இடம் வாங்குறது என்ன சாதாரண விஷயமா? சென்னையில ஒரு அடி மண் இல்ல, ஒரு பிடி மண் வாங்குறதே பெரிய விஷயம் இல்லையாம்மா?
அப்புறம் ஃபர்தராக ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்கா?
ஆ, இன்ஜினியர் பிளான் போட்டு கொண்டு வந்திருக்கார். நாங்க ஒரு மாதிரி பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னோம். இனிமேதான் அவர் எவ்வளவு ஆகும்னு எஸ்டிமேட் போட்டு கொடுப்பார். அதுக்கப்புறம் பிளான் அப்ரூவல் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்கே மாமா.
ஆமாம், சைட் இருக்கிற ஏரியா பஞ்சாயத்தா இல்லை முனிசிபாலிட்டியா?
அது ஏதோ இந்த தாம்பரம் தாண்டி வர முனிசிபல் ஆபீஸ் லிமிட்ல தான் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஓஹோ, கவலையே படாத. அந்த ஏரியாவில் என் ஃப்ரெண்டு தான் டவுன் பிளானிங் ஆஃபீஸராக இருக்கான்.
ஓ,
அவன்கிட்ட பிளானை காட்டி வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் அப்ரூவல் வாங்கி தந்துடுறேன்.
தெய்வம் மனுஷ ரூபேம்பா, அதை இப்ப நேர்ல பாக்குறேன் மாமா.
ஐயோ, என்ன இது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிண்டு. இந்த காம்பவுண்டில் இருக்க எல்லாரும் அவன் அவன் சொந்த வீடு கட்டின்னு போகணும், அதான் என்னுடைய ஆசை. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஆல் the best மாமா, நீங்களும் வீடு கட்டிடுவேன்.
<laughs> Thank you.
சீக்கிரமா புளிங்கொடி வெயிலே உட்காந்துருக்காதீங்க.
இங்கே என்ன பேசிட்டு இருக்க? வடம் புரியுங்கோ.
ஹலோ, ம் சொல்லுங்க sir.
Good morning.
One second sir.
ம்
Hello sir, mister Reddiar sir வந்திருக்காரு. Okay sir. Sir நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
thank you.
ம் ஹலோ.
வணக்கம் முதலாளி. இந்தாங்க ஒரிஜினல் கிரைய பத்திரம். இதில் எந்த வில்லங்கமும் கிடையாது. பில்டிங் இருக்கே, நீங்க எப்படி இடிச்சு கட்ட தானே போறீங்க?
எனக்கு காலி இடம் தான் வேணும். பழைய குட்டி சோறு எனக்கு எதுக்கு? நீங்களே இடிச்சு கொடுத்துட்டா நல்லதுதான். இடிக்கிற வேலையெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. அப்புறம் அந்த வேஸ்டேஜை டிஸ்போஸ் பண்ணணும், அது பெரிய தலைவலி.
உங்க இஷ்டம். இடிச்சு தர சொன்னாலும் நான் ரெடி. சுத்தமா பளிச்சுன்னு பீச் மாதிரி கொடுத்துட்றேன்.
ரொம்ப வருஷமா இருக்கிற குடித்தனக்காரங்க ப்ராப்ளம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கல்ல?
<laughs> அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இல்லை. எல்லாரும் முப்பது வருஷமா தாயா புள்ளையா பழகிட்டு இருக்காங்க.
ம்
அதுல கூட ஒரு குடித்தனக்காரரு புது வீடு கட்டி போக போறாரு. மற்றவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசுற மாதிரி பேசி ஈஸியா காலி பண்ண வச்சிடலாம். எல்லாருக்கும் ரெட்டியார் ரெட்டியார்னு என் மேல ஒரு தனி பிரியம்.
முப்பது வருஷமா குடியிருந்தவங்கள மூணே நாள்ல நடுத்தரவுல நிறுத்திடுவீங்கல்ல?
சி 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 அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு நமக்கு நஷ்ட ஈடு அது இதுன்னு ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
பிஸ்னஸ்னா முன்ன பின்ன இருக்குன்றது எனக்கு பிடிக்காது. பிஸ்னஸ்னா கை சுத்தம், வாய் சுத்தம், பேப்பர் சுத்தம், இந்த மூணு முக்கியம்னு நினைக்கிறவனா உங்ககிட்ட நான் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். விலை கம்மிங்கிறதுக்காகவே நுண்டி மாட்டை வாங்கிட்டு கூட சேர்ந்து வண்டி இழுக்கிற ஆளு நான் இல்லை.
அப்படியெல்லாம் என்ன தப்பா எடுத்துக்க வேண்டாம். நீ எதிர்பார்க்க மாதிரியே எந்த வில்லங்கமும் இல்லாத இடம். குடித்தனக்காரங்களை ஸ்மூத்தா நான் காலி பண்ணி தர்றேன். வணக்கம்.
நல்லதுங்க.
தனனனனா தானனனனனா தனனனனா தானனனனனா தனனனனா தனானனனான தனனனனனனா. ஆஹா தனனனனா தானனனனனா தனனனனா தானனனனனா தனனனனா. சே, என்ன கட்டுக்கிட்டே வச்சுக்கிறான். ஆஹா. ம்.
என்னது புது விதமான ஸ்மெல்லா இருக்கே? ஐயோ, அபசாரம் அபசாரம்! ராசாவி மனசுல ராஜ்கிரண் எலும்ப கடிப்பானே, அந்த மாதிரில கடிக்கிறான் இவன். வெறும் எலும்பு மட்டும் தானா, இல்ல தீர்த்தமும் இருக்குமோ? யார் கண்டா மெயின் ஐட்டம் உள்ள போனாதானே சைட் டிஷ் உள்ள போகும். என்னது நான் இங்க சொன்ன உடனே அவனுக்கு அங்க புறையேறுது. ஜலம் கொட்டிடுதா? அதானே கங்கா தேவி எப்படி பொறுத்துப்பா? தாறு மாறா நடந்துண்டா தண்டிக்காம விடுவாளா? வேணும் வேணும்.
ரெட்டியார பார்த்து முதல்ல இவனை காலி பண்ண சொல்லணும். ரெட்டியார்கிட்ட சொல்லவே வேண்டாம், இவனே விக்கிட்டு மேல போயிடுவான். ம்.